கம்போஸ்ட் தான், அதாவது தொழு உரம், மாட்டோட தொழு உரம் தான் எடுத்துருக்குறோம். அந்த மேலே இருக்கிற அந்த லேயரை மட்டும் எடுத்துருங்க. ஒரு 2 இன்ச் அளவுக்கு, அதாவது அந்த உரம் கொடுக்குற அளவுக்கு மட்டும், இந்த அளவுக்கு மட்டும், அந்த சுற்றி இருக்கிற அளவுக்கு ஒரு 2 இன்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு மேலே இருக்க மண்ணை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் வந்து உரம் கொடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா கொடுத்த உரம் வந்து கீழே அப்சர்வ் ஆகிடுச்சுன்னா மேலே இருக்கிறது வந்து வெறும் மண் தான் இருக்கும். வேர் தெரியாத வரைக்கும் அந்த வேர் வர அளவுக்கு எடுத்துடாதீங்க. அந்த அடியில் இருக்கிற வேர் தெரியாத வரைக்கும் ஒரு 2 இன்ச் அளவுக்கு அந்த உரம் கொடுக்குறது அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து உரத்தை வந்து சுற்றி கொடுக்க ஆரம்பிங்க. இது வந்து நம்ம ஆர்கானிக்ன்றதுனால அளவு வந்து பார்க்க தேவையில்ல. ஒரு 2லேருந்து 3 கை அளவுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த எடுத்துக்கிற கேப்புமே அதுக்கேற்ற மாதிரி தான் எடுத்துருப்போம். சுற்றி கொடுத்துட்டு நான் வந்து இப்போ தண்ணி ஊற்ற போகிறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நேற்றுமே வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறதில்ல. வெறும் உரம் மட்டும் இப்படியே கொடுத்துட்டு விட்டுட்டா மழை பெய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து செடி வந்து அதோட நியூட்ரிஷன் வந்து உள்ளே இருந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள்லேயே வந்து அந்த துளிர் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த அடியில் ஒரு ஸ்டெம் இருக்குங்களா, அதுலேருந்தே துளிர் வந்து வர ஆரம்பிக்கும். பூவுமே வந்து நல்லா வந்து வைக்க ஆரம்பிச்சிடும். தெரியுதுங்களா? அந்த மாதிரி துளிர் வந்து ரொம்ப வந்து அந்த இலைய வந்து ஒரு க்ரீனிஷாக இருக்குது, அந்த பச்சை வந்து அதிகமாக இல்லாத லைட் க்ரீனாக இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு உரத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருப்பது ஒரு 10லேருந்து 15 நாள்லேயே வந்து க்ரோத் வந்து தெரிய ஆரம்பிக்கும்.